ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் வந்தார் அல்லது எதற்காக வந்- எதற்காக வந்தார் என்பதை நாம் மறந்திருக்கிறோம், அல்லது தெரிந்தும் தெரியாதவர்களை போல இருக்கிறோம், அல்லது கிறிஸ்துமஸை ஒரு சடங்காச்சாரமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துல பிறந்தார் என்பதை குறித்து ஒரு சில நிமிடங்களை நான் உங்களிடத்துல சொல்ல விரும்புகிறேன். நாம் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர் பிறந்த பின்பதாக தூதர்கள் எல்லாம் மேய்ப்பரிடத்துல வந்து சொன்னார்கள், இதோ உலகத்திற்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற ஒரு நற்செய்தியை அறிவிக்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போல இயேசு கிறிஸ்து பிறந்த பின்பதாக மூன்று சாஸ்திரிகள் இயேசுவை பார்க்க வந்தார்கள். அவர்களுக்கும் என்ன தெரியுமா நடந்துச்சு? அந்த ஸ்டாரை பார்த்த உடனே ஒரு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருச்சு. ஏன் இந்த சந்தோஷம் எல்லாம் உண்டானது? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்த போது பரலோகம் மிக சந்தோஷம் அடைந்தது. ஏன் என்று சொன்னால், பல நூற்றாண்டுகளாக, பல ஆண்டுகளாக, பல ஆயிரக்கணக்காக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த உலகத்துல ஆண்டவர் படைத்த இந்த மனித குலம் பாவம் உள்ளே வந்ததுனால, பாவம் செய்ததுனால அடிமைத்தனத்துல இருந்தது. எப்ப பாவம் வந்துச்சோ அந்த பாவத்தினுடைய விளைவாக வியாதி வந்துச்சு, பலவீனம் வந்துச்சு, சமாதானம் போனது. முக்கியமாக ஆண்டவர் எந்த நோக்கத்தோடு மனிதனை படைத்தாரோ, அதாவது இந்த உலகத்துல நாம் பார்க்கிறோம், அஹ், செடி கொடிகளை ஆண்டவர் படைத்திருக்கிறார், சூரியன் சந்திரங்களை படைத்திருக்கிறார், தண்ணீரை படைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர் அதை நல்லவை என்று கண்டார், ஆனால் அதில் சந்தோஷப்படவில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனை எதற்காக தெரியுமா படைத்தார்? அந்த மனிதனோடு உறவாடி சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு அந்த மனிதனோடு சேர்ந்து வாழ்வதற்காக தேவன் உலகத்துல மனிதனை படைத்தார். ஆனால் எப்பொழுது பாவம் இந்த உலகத்துல வந்ததோ அந்த பாவம் மனிதனையும் தேவனையும் பிரித்து போட்டது. அந்த தேவனையும் மனிதனை பிரித்ததற்கு பின்பதாக ஆண்டவர் தன்னுடைய ஊழியக்காரர்களை, ராஜாக்களை அனுப்புகிறார். பலிகள் மூலம் பாவத்தை மன்னிப்பதற்காக தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறார். கட்டளைகளை கொடுத்து அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வார்கள், அதன் மூலம் மனிதனோடு தேவன் தன்னுடைய உறவை திரும்பவும் கட்டி எழுப்பலாம் என்று சொல்லி பலவிதமான முயற்சிகளை எடுக்கிறார். ஆனால் நியாயப்பிரமாணம் கை கொடுக்கவில்லை. ஆடு ஆடு கிடாக்களுடைய, மாடுகளுடைய, விலங்குகளுடைய ரத்தம் பாவத்தை சுத்திகரிக்கவில்லை. ஆனால் ஒன்று தெரியுமா? பல நூற்றாண்டுகளுக்கு பின்பதாக, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பதாக பின்பதாக எந்த உலகத்தினுடைய எந்த பரிகாரமும் பாவ மனிதனுடைய பாவத்தை மன்னிக்காத காரணத்தினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே, அவர் தாமே மனிதனாக வந்து, அவர் பரிசுத்தமுள்ளவராய் வந்து, அவர் சுத்தவானாய் நீதிமானாய் வந்து இந்த உலகத்துல எல்லா மனிதனுடைய பாவத்தை தன்மேல சுமந்து, அந்த நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பாவத்தினுடைய சம்பளம் மரணம். எந்த மனிதன் பாவம் செய்தாலும் அவன் மரித்துதான் ஆக வேண்டும். அதனால தான் இந்த உலகத்திலுள்ள எல்லா மனிதனுடைய பாவத்தை இயேசு கிறிஸ்து தன் மீது எடுத்ததுனால அவர் சிலுவையில மரிக்க வேண்டி இருந்தது. உலகத்துல நம்ம நினைப்போம், இயேசு கிறிஸ்து அஹ், ராஜான்னு சொன்னீங்க, நல்லவர் சொன்னீங்க, அவரே அவரால் காப்பாற்ற முடியல அப்படின்னு பலர் இந்த கேள்வியை கேட்பார்கள். அவர் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர் எப்போதும் காப்பாற்றப்பட்டிருக்கலாம், அவர் எப்பவோ எஸ்கேப் ஆயிருக்கலாம். ஆனால் அவர் சிலுவையில போனதே அல்லது இந்த உலகத்துல அவர் வந்ததே மரிப்பதற்காகத்தான் வந்தார். இந்த உலகத்தினுடைய எல்லா பாவத்தையும் தன் மீது எடுக்கும் போது தானாக மரணம் வரத்தான் செய்யும். அவர் மரிக்கவில்லை, மாறாக மரிப்பதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்படி பாவத்தினுடைய சம்பளத்தை தான் அனுபவித்ததுனால தான் இன்றைக்கு நீங்களும் நானும் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் ஒரு வாசலை உண்டாக்கினார். ஒருவேளை கேட்கலாம், ஏன் கிறிஸ்தவர்கள் இப்படி எல்லாம் போய் போய் வீடு வீடா போய் ஆட்கள் ஆட்களா போய் இயேசு இயேசுட்ட வாங்க இயேசுட்ட வாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு நம்ம எல்லாரும் கேட்போம், ஏன் தெரியுமா? அதை நான் சுருக்கமா சொல்லுகிறேன். நம்ம வீட்டுல ஏதோ ஒரு வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது தொடர்ந்து தலைமுறை தலைமுறை வந்துட்டு இருக்கு, இல்லைன்னா அண்ணன் தங்கச்சி எல்லாருக்கும் வந்துட்டு இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டல்ல போனாலும் வியாதிக்கு மருந்து வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் நீங்களோ நானோ யாரோ ஒரு ஆள் அந்த மருந்துக்கு, சாரி, அந்த வியாதிக்கு மருந்து எங்கேயாவது கண்டுபிடிச்சிருந்திருப்போம். அந்த வியாதியில இருக்கிற மருந்து கண்டுபிடிச்சு ஏதோ ஒரு டாக்டரை பார்த்து நமக்கு சுகம் கிடைச்சிருச்சு. சுகம் கிடைச்ச நீங்களும் நான் என்ன செய்வோம்? எனக்கு மருந்து கிடைச்சிருச்சு, நான் மட்டும் சுகம் பெற்றா போதும் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருப்போமா? இல்ல, உடனே வந்து நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் போய் சொல்லுவோம். அந்த டாக்டர்கிட்ட போங்க, இல்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல போங்க, இல்ல அவரை போய் பாருங்க, உனக்கு மருந்து கிடைக்கும், அங்க உனக்கு வியாதி சுகமாகும்னு சொல்லி சொல்லுவீங்க. அதைத்தான் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். நான் இயேசு கிறிஸ்துவினிடத்துல சமாதானத்தை பெற்றுக்கொண்டேன், இயேசுவினிடத்துல நான் விடுதலை பெற்றுக்கொண்டேன். இந்த உலகத்துல நான் வாழும்போது இயேசுவினிடத்துல வருவதற்கு முன்பதாக சமாதானமற்றவனாய் வாழ்ந்தேன், நம்பிக்கையற்றவனாய் வாழ்ந்தேன், விடுதலை இல்லாதவனாய் வாழ்ந்தேன், பாவத்துல வெறுத்து அதிலே தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஒரு நாள் கண்டுமுட்டின போது, அவரை பார்த்த போது எனக்கு சமாதானம் கிடைத்தது, எனக்கு சந்தோஷம் கிடைத்தது, எனக்கு விடுதலை கிடைத்தது. இந்த உலகத்துல நான் நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கான நம்பிக்கையோடு நான் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் ஒரு நாள் பாரதியார் சொன்னார் நினைக்கிறேன், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக என்று சொன்னது போல, நான் பெற்ற அந்த சமாதானம், நான் பெற்ற அந்த சந்தோஷம், நான் பெற்ற அந்த நல்ல வாழ்க்கையை எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் சொல்லி தான் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தது ஏதோ ஒரு பண்டிகை கொண்டாடுவதற்கோ அல்லது ஏதோ ஒரு செலிப்ரேஷனை தருவதற்கு மாத்திரமல்ல. உங்களுக்கு விடுதலை, உண்மையான விடுதலை, உண்மையான சந்தோஷம், உண்மையான நம்பிக்கை, உண்மையான நித்திய ஜீவன். நாம் எல்லாரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்திற்கு முன்பதாக நமக்கு இன்னொரு வாழ்வு இருக்கிறது. நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே இந்த உலகத்திற்கு அடுத்துள்ள நரகம் பரலோகம் என்ற வாழ்க்கையில பரலோகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழ முடியும். இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை எந்த மனிதன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த மனிதனுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. அந்த பாவ மன்னிப்பை பெறாத எந்த மனிதனும் பாவியாக இருக்கிறான். பாவியாக இருக்கிற எந்த மனிதனும் தேவனிடத்துல போகவே முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவிடத்துல வருகிற எந்த மனுஷனையும் அவர் தன்னுடைய இரத்தத்தினால பரிசுத்தவானாய் மாற்றுகிறார், நீதிமானாய் மாற்றுகிறார், அவனை உத்தமனாய் பரிசுத்த ஜாதியாய் மாற்றுகிறார். நியாய தீர்ப்பு நாட்களில் நாம் நிற்கும் போது தேவனுக்கு முன்பதாக நாம் நம்முடைய பரிசுத்தத்தில் நிற்பதல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால அந்த நீதிமானாக்குதலின்படி நாம் அவருக்கு முன்பதாக நிற்கும் போது அவர் தேவன் மறுபடியும் நம்மை அவரோடு கூட சேர்த்துக் கொள்கிறார். அதைத்தான் நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல ஒருவேளை இவ்வளவு நாட்கள் நீங்கள் இயேசு இல்லாத வாழ்க்கை வாழுவீர்கள் என்றால், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில குடும்பத்துல சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், வியாதியோடு வாழ்க்கையை வெறுத்து இனி என்ன செய்வது, வாழ்க்கை இப்படித்தானே போகுது, ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம்.
அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து பாருங்கள். அவர் வாழ்வளிக்கிறார், அவர் சுகமளிக்கிறார், அவர் சமாதானம் சந்தோஷத்தை நமக்கு தருகிறார். எந்த மனிதனை மாற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவர், எந்த மனிதனுக்கும் வாழ்வளிப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவர், எந்த வியாதியும் குணப்படுத்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். அவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில அந்த உண்மையான சமாதானம், உண்மையான சந்தோஷம், உண்மையான நம்பிக்கை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தருவாராக. Once again we wish you a Merry Christmas and a Happy New Year. God.